வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இன்றைய டாபிக் யோகி அவயோகி. யோகி அவயோகி. பஞ்சாங்கத்தில் அஞ்சு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் பஞ்ச அங்கங்கள்னு சொல்கிறது. ஐந்து விதமான அங்கங்களை கொண்டது பஞ்சாங்கம். நாலு நட்சத்திரம். நாலு என்ன கிழமையில் பிறந்திருக்கோங்கிறது நாலு நட்சத்திரம்னா அது என்ன நட்சத்திரம், திதி யோகம் கரணம். என்ன திதியில் பிறந்திருக்கோம், அது என்ன யோகம் என்ன கரணங்கிறது. ஏற்கனவே அந்த திதி கரணத்தை பற்றிலாம் நம்ம சொல்லியிருந்தோம். திதிக்கு சூன்யம் இல்லை, அதெல்லாம் கரணத்துக்கு வந்து நாதன்லாம் கிடையாதுன்னு. திதியில் பாதி கரணம். அதனால் திதேஞ்ச ஸ்ரீயம் ஆப்னோத்தி, அதாவது உங்களுடைய செல்வ நிலையை திதி சொல்கிறது என்று சொல்கிறார். திதிங்கிறது ஏற்கனவே சொன்னேன், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள சூரியன்லேருந்து சந்திரன் எவ்வளோ தூரம் நடந்து போகிறார் தேதிங்கிறத சொன்னேன். முதல் நாள் பிரதம, ரெண்டாவது நாள் துதியை, இப்படி திருதியைன்னு போயிட்டுருக்கும் அப்படின்னு. ஸோ இது வந்து நமக்கு செல்வம் வரக்கூடிய வழியை சொல்லக்கூடியது தான் திதி. அது எப்படி போகுது வருது அப்படிங்கிறத சொல்லுது. அதில் பாதி கரணம். ஸோ கரணத்துக்கு என்னென்னு கரணேஷு காரிய சித்தி. அதாவது ஒரு விஷயத்தை நாம் அணுகும்போது செய்யும்போது கரணம் அறிந்து செய்ய வேண்டும். ஒரு தட்டை பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு பஞ்சாயத்துக்கு போகிறோம் அப்படின்னா, ஒரு நல்லது கெட்டதுக்கு ஒரு பெண் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட கரணத்தை தேர்ந்தெடுத்து போய் என்ன பண்ணிக்கணுங்க, அந்த வேலையை சாதிக்கணும். கரணேஷு காரிய சித்தி. இங்கே வந்து நாம் கரணநாதனை சொல்லி எல்லா விஷயங்களையும் என்ன பண்ணிகிட்ருக்குறோம், எல்லாமே த தலைகீழ தானே எல்லாம் நமக்கு படித்து ப பல அப்படி சொன்னால் தான் நமக்கு ஒரு கிளுகிழுப்பாக இருக்கும். நட்சத்திரா ஹரதி பாப்பம்ங்கிறோம். உன் பாவத்தை தொலைக்கக்கூடியது நட்சத்திரம். யோகான் ரோக விநாசனம், ரோக நிவாரணம். அப்போ யோகான் ரோக நிவாரணம்னா உன்னுடைய இதை வந்து சொல்லக்கூடியது, லைஃப் ஸ்டைலை சொல்லக்கூடியது, உன்னுடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடியதுன்னு வச்சுக்கலாம். ரோக நிவாரணம்னா நேரடியாக நோயின்னு எடுக்காமல் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ நாம யோகம், நித்திய நாம யோகம்னு சொல்கிறோமோ இல்லை, நித்திய நாம யோகம்ங்கிறது இருபத்தேழு இருக்குது. அந்த விஷ்கம்பம், பிரீதி, ஆயுஷ்மான், சௌபாகியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகாதம், ஹர்ஷணம், வஜ்ரம், சித்தி, வியதிபாதம், வரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரம், பிராம்ணியம், மாகேந்திரம், வைதிருதி. இப்போ இந்த இருபத்தேழு யோகத்தினுடைய அளவும் இருபத்தேழு நட்சத்திரத்துடைய அளவும் ஒரே அளவு தான். பதிமூணு இருபது தான் எல்லாமே.
அப்போ அதுக்கு நாம் என்ன பண்ணிக்கலாங்க, விஷ்கம்பங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். அதே பதிமூணு இருபது டிகிரி முதல் ஜீரோலேருந்து பதிமூணு இருபது அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்கிறது அதே தான் விஷ்கம்ப நாமயோகமும். அடுத்து பரணி நட்சத்திரத்துக்கு ஈக்குவலானது பிரீதி நாமயோகம், கார்த்திகைக்கு ஆயுஷ்மான். இப்படி வந்து சொல்லிக்கிட்டே வரலாம். அப்போ சுவாதி வரும்போது வஜ்ரம் வருது, கடைசியில் ரேவதி வந்து வைத்தியத்தில் கொண்டு போய் முடிச்சிடுறாங்க. அதுக்கும் நாலு பாதம் சொல்லலாம், நாலு பாதத்துக்கும் ஒன்று லைஃப் ஸ்டைல் சொல்லலாம். அப்போ ஒரு யோகம் என்பது நம்ம குறிப்பிட்ட யோகத்திலே பிறந்திருக்கும் போது அதுக்கு ஈக்குவலான நட்சத்திரத்தினுடைய பலன்களை அது செய்யக்கூடியதாக இருக்கிறது. நம்ம டைரெக்டாக நட்சத்திரம் மட்டும் சொல்கிறோம், சந்திரன்ன்றது நட்சத்திரம்னு சொல்லிடுறோம் இல்லையா? இதில் சூரியனுடைய கலைகளையும் சந்திரனுடைய கலைகளையும் கூட்டி வருவது தான் யோகம். சூரியனுடைய கலைகளையும் சந்திரனுடைய கலைகளையும் கூட்டி வருவது யோகம். அப்போ தாய் தந்தைன்னு வச்சுக்கலாம், ஜீவாத்மா பரமாத்மான்னு வச்சுக்கலாம். ஏன்னா சூரியன்கிறது பரமாத்மா, சந்திரன்கிறது நமக்கு இந்த உடலை கொடுத்துருக்கார். நம்மளுடைய இது ரெண்டும் சேர்ந்து ஒரு விஷயத்தை சொல்ல வருது. அந்த தூரத்தை நம்ம லைஃப் ஸ்டைலை சொல்கிறது தான் இந்த யோகம், வேறு ஒன்றுமே அதில் கிடையாது. அந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு ஈக்குவலாக அது ரெண்டும் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யுது அப்படிங்கிற விஷயத்த யோகான் ரோக நிவாரணம்னு சொல்கிறது. நம்மளுடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடியதாக அந்த யோகம் அமைகிறது. சூரியனும் சந்திரனும் ரெண்டும் சேர்ந்து அந்த கலைகளை கூட்டி வரும்போது, குடத்தை கூட்டி வரும்போது ஒரு ஒரு குறிப்பிட்ட டிகிரியில் விழுமா இல்லையா? இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அது கூட தொ தொண்ணூற்றி மூணு இருபது சேர்த்திக்கிறாங்க. தொண்ணூற்றி மூணு இருபது சேர்த்தி அது ஒரு புள்ளியில் விழுது. அந்த புள்ளி யோகி புள்ளின்னு சொல்லியாச்சு. அதாவது சூரிய சந்திர கலைகளை சேர்த்து அது இல்லாமல் ஒரு தொண்ணூற்றி மூணு இருபது எக்ஸ்ட்ரா சேர்த்து அப்போ அது எட்டாவது நட்சத்திரத்தில் போய் விழும். அது என்ன தொண்ணூற்றி மூணு இருபதுனா எட்டாவது நட்சத்திரம், வேறு ஒன்றும் இல்லை. அது ஏன் அந்த எட்டாவது நட்சத்திரத்தை சூஸ் பண்ணி சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு ஆளாளுக்கு ஒரு காரணம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த மூல நூல்களில் எங்கேயுமே அந்த யோகி அவயோகிங்கிற வார்த்தையே கிடையாது. எல்லாம் இவங்கெல்லாம் இடைச்சர்கள். புதுசாக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஐம்பது ஆண்டு நூறு ஆண்டுகளுக்குள்ளே இவங்க சாஸ்திர பண்டிதர்கள்னு சொல்லி இவங்க பண்ணதை யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒரு ஒரு சின்ன விஷயத்தை பேசிட்டு போனால் அதையே பிடிச்சிக்கிறது, அதை பிடிச்சி காசாக்கிறதுக்கு இவங்க ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சி ரூட்டை ரைட்டாக ரூட்டை பிடிச்சாச்சு போடு அப்படின்னு போட்டுற வேண்டியது. அந்த யோகி புள்ளி அவயோகி புள்ளி இப்படி தான் வேலை செய்யணும்னு யாரும் சொல்கிறதே கிடையாது. அப்போ என்ன பண்ணிடுறாங்க, யோகி அவயோகின்னு சொல்லி இப்போ விஷ்கம்ப நாமயோகம்னா நேராக வந்து பூச நட்சத்திரத்தில் போய் எட்டாவது நட்சத்திரம் அஸ்வினிக்கு நேராக என்ன இருக்குது, எட்டாவது நட்சத்திரம் அதுதான் இருக்குது. அதுக்கு நேர் எதிரில் இருக்கிறது நூற்றி ஐம்பது டிகிரியில் அவயோகி திருவோண நட்சத்திரம். அப்போது சனி யோகி, சந்திரன் அவயோகி. விஷ்கம்ப நாமயோகத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னா சனி உங்களுக்கு யோகத்தை செய்ய கடமைப்பட்டிருக்கிறார். ஏன்னா அவர் தான் யோகி. கரணநாதன் எப்படி உங்களை தாய் போல் ஒவ்வொரு நாடியும் ஒவ்வொரு வினாடியும் அப்படி உங்களை வந்து அப்படி காப்பாற்றுவார். அவர் அட்டமாதிபத்தியம் விரையாதிபத்தியம்லாம் வாங்கி அவர் பாதகம் மாரக ஸ்தானாதிபதியெலாம் வந்து அதை பற்றிலாம் கவலை இல்லை. அவர் கரணநாதன் அவ்வளோதான். அவர் சூப்பராக யோகத்தை பண்ணுவார். அடுத்த ஒரு அடுத்த திசாநாதன் உனக்கு கரணநாதன் தான், கவலைப்படாது.
தூக்கி கொண்டு போய் உச்சாணி கும்பல உட்கார வச்சிருவாருன்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் விட்டு விட்டு திரியிறவங்க, பைத்தியம் பிடிச்ச அலையிறவங்களாம் நான் பார்த்துருக்கேன். அதனால் கரணநாதனை நம்பி வீணாக போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் இந்த யோகி அவயோகி நம்பி இதுக்கெல்லாம் மூல நூல்களில் எந்த விதமான இதுவுமே கிடையாதுங்க. இத்தனை யோகி அவயோகியை பற்றி பேசுகிறாங்களா இல்லையா? இந்த புள்ளி இந்த புள்ளின்னு சொல்கிறாங்களா இல்லையா? இவர் தான் யோகி, இவர் தான் அவயோகி, இந்த கிரகம் அந்த கிரகம்னு சொல்கிறாங்களா இல்லையா? அந்த நட்சத்திரம். இப்போ பிரீதி நாம யோகம்னா அதுக்கு நேரம் என்ன வருதுங்க? ஆயில்ய நட்சத்திரம் வருது. அப்போ புதன் வந்து உங்களுக்கு யோகி. பிரீதி நாம யோகத்தில் பிறந்து புதன் திசையில் பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உலுக்கி ஒரு ஆள் சூசைட் பண்ணுற லெவலில் இருக்கார். நான் வேணால் கூப்பிட்டு போய் காட்டுறேன். இதே பிரீத்தி நாம யோகம் தான். கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபா லாஸ் பண்ணிட்டார். அவங்க அங்கேயே எங்கேயோ போய் பார்த்து, புதன் திசை நீ ஆகா ஓகோ தான், உன்னோட யோகி அடுத்த திசையை நடத்துகிறாரு, ரொம்ப சாதகமான இடத்துல நடத்துகிறாரு, பெரிய கோடீஸ்வரன் தான், நீ கவலைப்படாத போன்ட்டார். இவரும் அப்படியே சட்டையை காலரை தூக்கிட்டு வந்துட்டார். வந்து இந்த மூணு நாலு வருஷத்தில் இருக்கிறதெல்லாம் விட்டு நடுத்தரு தான், ஊரை விட்டு போகலாமாங்கிற ஒரு கண்டிஷனில் இப்போ இருந்துகிட்ருக்காரு. நான் வந்து பொய் சொல்லலை. ஏன் உங்கள் யோகி அந்த வேலையை செய்யலை? நல்ல இடத்துல தான் இருக்கார். அவர் ஜாதகத்தில் உனக்கு சூப்பரான இடத்துல இருக்கார். அடுத்தது அவருடைய திசை அற்புதமாக வேலை செய்வார், கவலையப்படாத போன்ட்டார். அதுக்கு ஒரு பில்லை போட்டு அனுப்பிச்சிட்டார். இவரும் அவ்வளோதான் முடிஞ்சுது, இனிமேல் நம்ம கஷ்டமெல்லாம் தொலைஞ்சுன்னு கிளம்பி வந்துட்டார். நாம் தான் சொன்னோம், யோ புதன் திசை வருது நம்பாதையா, உன்னை நடுத்தருவில் நிறுத்திடும், கடங்காரனாக்கி ஊரை விட்டு விரட்டி விடுங்க, ஏன் தைரியமாக சொன்னதை அவன் பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்காத, நீ ஒழுங்காக இருக்கிற இருக்கிற இதை காப்பாற்றிக்க பாருன்னு சொல்லி எவ்வளவோ எச்சரிக்கை பண்ணோம். ஆனால் அது என்ன பண்ணுதுங்க, விதி வலியுதுங்க. புதனை போய் நாம் ஜெயிக்க முடியுமா? அவர் வேறு கணக்கு போட்டு வச்சுருக்காரு. நாம் சொல்கிறத அவன் கேட்பானா? இப்போ எப்பயுமே பாருங்கள், கெட்ட நேரம் வந்தால் நீங்கள் நல்லதே சொன்னாலும் எவனும் கேட்க மாட்டான். எல்லாத்தையும் தொலைச்சி விட்டு வந்து தான் நம்மகிட்ட என்ன பண்ணுவான், ஐயோ போச்சுங்கன்னு வந்து கதறுவான். டேய் நான் வந்து அப்பயே சொன்னேன்ல, போவாதரா செய்யாதரான்னு சொன்னால் கேட்க மாட்டானுங்க. ஏன்னா அது கண்ணை கட்டி கூப்பிட்டு போயிருங்க. நம்மளாம் ஜோதிடர்கள்லாம் சும்மா வேஸ்ட்டுங்க. ஜோதிடர்களால் எவனையுமே எவனுடைய தலையெழுத்து மாற்ற முடியாதுங்க. நான் வேணால் அடித்து சொல்கிறேங்க, இருக்கிறத படித்து காட்டலாம், அவ்வளோதான். இதுதான் நடக்க போகுது, ஜாக்கிரதையாக இருந்துக்கன்னு சொல்கிறதோட நம்ம வேலை முடிஞ்சுது. நீ என்ன பிரம்மாவா அவன் தலையெழுத்தை மாற்றி எழுதுறதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சொல்லி அனுப்பிட்டாருங்க. அவர் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே லாஸ் பண்ணி சொத்து பத்தெல்லாம் விட்டுட்டு நடுத்தெருவில் நிற்கிறாருங்க. என்றைக்கு அவர் ஊரை விட்டு போவாருன்னு தெரியல. அதுக்கு தான் அவர் ரெடியாக ஆகிட்டுருக்காரு, வேறு வழி இல்லைங்க. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, நான் வந்து எதிராக சொல்கிறேன்லாம் தயவுசெய்து நினைக்கவே நினைக்காதீங்க. ஜோதிடத்தில் வந்து ஒரு ஜோதிடர் வந்து ஒருத்தருடைய தலையெழுத்தை மாற்ற முடியும் அப்படின்னா பிரம்மா எதுக்கு, தலையெழுத்து எதுக்கு, நம்ம கர்மா எதுக்கு? ஜாதகம்ங்கிறது ஒரு நம்மளுடைய நேரங்களை தெரிந்து கொள்வதற்கான ஒரு டூல் தான். உனக்கு இப்படி இப்படி இருக்க போகுதுப்பா, இப்படி இப்படி இருந்துக்கோ, அலர்ட்டாக இருந்துக்கோ. நீ ஒரு பாதையில் காட்டு பாதையில் நடந்து போகிற, உனக்குன்னு வகுக்கப்பட்ட பாதையை யாராலையும் மாற்ற முடியாது. அந்த பாதையில் தான் நீ போயாகணும்.
ஜோதின்னு சொல்கிறான்னா ஒரு வெளிச்சம். உன் கையில் ஒரு டார்ச் லைட்டை கொடுத்துட்றேன், ஒரு அகல் விளக்கை உன் கையில் கொடுத்துட்றேன். அந்த அகல் விளக்கோட அடுத்தது வந்து உன்னுடைய இது சரியில்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீ போகிறதுக்கும் கண்மூடித்தனமாக போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதுதான் ஜோதிடம். உனக்கு ஒரு வெளிச்சத்தை காட்டக்கூடியதான் ஜோதிடம். உன் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஜோதிடமே அல்ல. அப்படி எங்கேயுமே சொல்ல கிடையாது. உன்னோட நேரத்தை வந்து இப்படி இருக்குது, நல்லது இருக்குது, நல்லா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீ உஷாராயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது தான். உன் தலையெழுத்தை இங்கே கொண்டான்னு சொல்லி மேலே எழுதி பிரம்மா எழுதினதை மாற்றி மாற்றி எழுதி சரியாக போயிடும் போ, நீ யோகியை பிடி சரியாக போயிடும், கரணநாதனை பிடி சரியாக போயிடும். ஏன் மிஸ்கைட் பண்ணுறீங்க? எல்லாமே இப்படி தான் போயிட்டுருக்குதுங்க. உங்கள் பாக்கெட்டை ரொப்புறதுக்காக தயவுசெய்து என்ன பண்ணாதீங்க, வாடிக்கையாளர்களுடைய அதை ஒரு இதை வந்து பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. அது உங்களை பாதிக்கலைன்னா கூட உங்கள் பின்னாடி தலைமுறையை கண்டிப்பாக அது பாதிக்கும். தவறான வழியை காட்டாதீர்கள். யோகியை சொல்கிறேன், அவயோகியை சொல்கிறேன். ஒருத்தன் அவயோகி திசையில் போடு போடுன்னு போட்டுட்ருக்கிறான். இப்போ லட்சக்கணக்கில் அவனால் சம்பாரித்து மூட்டை கட்ட முடியல, அப்படி மூட்டை கட்டிக்கிட்டு இருக்கிறான் அவயோகி தசை. அதுக்கு எவனோ சொல்லிவிட்டான்டே அவயோகி தசை நீ வந்து உருப்படாமல் போயிடுவ அப்படின்ட்டான். அவங்க சொல்கிறான், ஐயோ என்னையா நீங்களாம் ஜோசின்னு சொல்கிறீங்க பாரு, நான் அவயோகின்னா நான் பாரு என்ன போடு போட்டுட்ருக்கிறேன், ரெண்டு இடத்துல இடம் வாங்கிவிட்டேன், ரெண்டு காரை மாற்றி விட்டேங்கிறான். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்குதுங்க பொழப்பு. அதனால் அதனுடைய உண்மையான அர்த்தங்களை தெரிந்து கொள்ளாமல் அரைகுறையாக படித்து விட்டு ஏதோ சொன்னாங்க, மூல நூல்கள் இல்லாத விஷயங்களை எடுத்து ப்ராக்டிக்கலுக்கு ஒத்து வந்தால் கூட பரவாயில்ல, நான் மூல நூலையே வந்து இது பண்ணுற ஆள்லாம் கிடையாது. ப்ராக்டிக்கலுக்கு ஒத்து வருதா? முதல்ல ஒத்தே வர்றது இல்லைங்க. யோகி புள்ளி அவயோகி புள்ளின்னு சொல்லி அது அதுக்கு என்ன அர்த்தம் என்ன? அந்த யோகி அவயோகி உங்கள் ஜாதகத்தில் என்ன வேலையை செஞ்சுருக்காரு? ஒன்றுமே இல்லைங்க. நான் முதலே சொன்ன மாதிரி தான், பத்து ரூல் சொல்லும்போது அதில் நாலு பேருக்கு பத்து பேருக்கு சொல்லும்போது நாலு பேருக்கு சரியாக வந்துடும். நீங்கள் தவறான ரூல் சொன்னாலும் சரி, சரியான ரூல் சொன்னாலும் சரி, நாலு பேருக்கு சரியாக வந்தே தீரும். அது ஜோதிடம் அல்ல. நாலு பேருக்கு வந்துட்டால் உடனே நான் சொன்னது பழிச்சிச்சின்னு சொல்லக்கூடாது. எட்டு பேருக்கு வரணும், அது வர்றது இல்லைங்க. அதனால் யோகி அவயோகியை நம்பி வீண் போகாதீர்கள். யோகி அவயோகிங்கிறது எந்த மூல நூலையும் கிடையாது. இதெல்லாம் இடைச்செருகல். எனக்கு அடுத்து யோகி தசை வரும்ன்ட்டு யார் யாரெல்லாம் நீங்கள்லாம் எத்தனை பேர் அது மாதிரிலாம் இதுவாக இருக்கீங்க, இதோட சந்தோஷத்தோட நல்ல நான் சந்தோஷமாக இருங்க, நல்லது நடக்கும்னு. ஆனால் தவறான கையில் என்ன நம்பாதீங்க. அடுத்தது என்னங்கிறத ஒரு நல்ல கைதேர்ந்த ஜோதிடர், பழமையான ஜோதிடர் பார்த்து சரியாக தெரிஞ்சுக்கிட்டு கஷ்ட நஷ்டங்களை தெரிந்து கொண்டு அதற்காக உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதுதான் ஜோதிடத்துடைய வேலையை தவிர உங்களுடைய தலைவிதியை மாற்றக்கூடியது ஜோதிடத்தின் வேலையே இல்லை. ஜோதிடருக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் நல்லா இருப்பார், அவர் உங்கள்கிட்டருந்து வாங்கி வாங்கி அவர் நல்லா கொளிச்சிக்கிட்டு இருப்பார். அது மட்டும்தான் நடக்குமே ஒழிய உங்களுக்கு எந்த மாற்றமும் நடக்காது. தயவுசெய்து என்னங்கிற கர்மாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இன்னும் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கொடுக்கப்பட்டிருக்கு, இறைவனால் கொடுக்கப்பட்டது என்ன, இறைவனால் மறுக்கப்பட்டது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கொண்டு பக்குவமாக வாழ்வதற்கு தான் இந்த ஜோதிடம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த பக்குவத்தை வர வைக்க தான் ஜோதிடமே தவிர உங்களுடைய தலையெழுத்தை மாற்றுவது ஜோதிடருடைய வேலை இல்லை. ஜோதிடரால் முடியாது, நம்பாதீங்க. அதனால் யோகி அவயோகின்னு சொல்லி காலத்தை வீணாக்காதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நிறைய விவாத பொருள் தான் ஆயிட்டிருக்கு. ஆனாலும் பரவாயில்ல, நானும் எத்தனை நாளைக்கு வந்து பார்த்து பார்த்து சும்மாவே இருந்துக்கிட்டு இருக்க முடியும். இருக்கிறத சொல்லிடலாமில்ல, யாராவது ரெண்டு பேருக்காவது பயன்படட்டுமே அப்படின்ற அந்த ஒரு நல்ல எண்ணத்திற்காகத்தான் சொல்லியிருக்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.